லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதை அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசைக்கு 2576வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரங்களிலே இது 21வது பாசுரம். 30 பாசுரங்களிலே முதல் 10 பாசுரங்கள் தாயான தன்மை ஆழ்வாரான தன்மையிலும், இரண்டாவது 10 பாசுரங்கள் தாயாரான தன்மையிலும், இந்த பாசுரங்கள் பரகால நாயகியாகவே பேசுகிற பாசுரங்கள் 30 பாசுரங்கள். அதிலே இது 21வது பாசுரம். ஆழ்வார் தான் நாயகியாக இருந்து அனுபவிப்பதான பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷிகோபி பிரகாசாபி ஆவித்திம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரமுள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரதமே பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. 21வது பாசுரம். மை வண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழை இருபாடு இலங்கியாட எய்வண்ண வெஞ்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியும் அஃதே. அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே. இது பிரசித்தம். ராமா சீதையுடைய வர்ணனையை பற்றி பேசுவதாகவும் சீதை சொல்லுவதான வர்ணனையாக தெரிகிறது. சீதை தோழியான் தலைவியானவள் பெருமாளை பார்க்கிறாள். பார்க்கிற போதே அவளுக்கு தெரிகிறது, இவன் நம்மவன், நாம் இவனோடு கூடி கழிந்திருக்கிறோம், அனைத்து மகிழ்ந்திருக்கிறோம், அளவலாவி இருக்கிறோம், நம்முடையவன் தான் என்று தெரிந்த போதிலும் திடீரென பார்த்த உடனே இவன் தேவரோ என்று நான் அஞ்சினேன் என்று சொல்லுகிறான். அழகான ஒரு வர்ணனை பண்கிறார். பொதுவாக பாதாதி கேசம் அல்லது பாதாதி கேசம் என்று சொல்வார்கள். தலையிலிருந்து கால் வரைக்கும் அல்லது கேசாதி பாதம் என்று தலையிலிருந்து பாதம் வரைக்கும் வர்ணிப்பது ஒரு இயல்பாக இருந்தாலும் இந்த பாசுரத்திலே அப்படி வர்ணனை வரிசையாக வரவில்லை. அவள் உணர்ந்ததை அப்படியே பேசுகிறாள். மை வண்ண நறுங்குறிஞ்சி குழல் பின் தாழை என்றால் கருப்பான குழல் கேசம் தலைமுடி உள்ள பெருமாள். அதுவும் எவ்வளவு பெருசு இருக்குன்னா தோள்பட்ட வரைக்கும் அப்படி வந்திருக்கான். நறுங்குஞ்சினாலே கருப்பா இருக்கணும். மை வண்ணம்னா அது ஒரு ஸ்பெஷல் கருப்பா இருக்கும். அடர்த்தியான தலைமுடி, மிகவும் கருப்பாக இருக்கக்கூடிய தலைமுடியானது பின்னால் தோள்பட்ட வரைக்கும் வரக்கும். அவர் நடக்கும்போது காதில் இருக்கிற குண்டலம் இப்படி மகர குண்டலம் காதில் இப்படி ஆடுத, கையிலேயோ வேல் வில்லு வச்சிருக்கார். அன்போடு இருக்கக்கூடிய வில்லாது, எப்போதும் எய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய வில்லும் அம்பையும் கையில வைத்திருக்கிறார். அதையே துணையா வச்சு அவர் மட்டும் வரல, இருவராய் வந்தாராம். பொதுவாக காதலனும் காதலியும் சந்திக்கிற போது தனிமையாக இருக்க வேண்டும் என்றுதானே நினைப்பார்கள். அதுல மூணாவது ஆளுக்கு இடம் இருக்காது இல்லை. ஆனா அங்க இருவராய் வந்தார்ன்றதுக்கு ஆழ்வார்களுடைய பாசுரத்தில் இருக்கிற அர்த்தத்தை பல ஆச்சாரியர்கள் அனுபவிக்கிற பொழுது, எந்நேரமும் லக்ஷ்மணனானவன் சீதை ராமனை விட்டு பிரியாது இருக்கக்கூடியவன் வந்தா கூட வரான். பொதுவா தலைவனும் தலைவியும் வெளியில கிளம்பணும்னா என்ன பண்ணுவாங்க? படுக்கிறதுக்கு போவாங்கல்ல. நின்றால் குடையாம், அமர்ந்தால் சிங்காசனமாம், படுத்தால் படுக்கையாம் என்பது போல் ஆதிசேஷன் பெருமாளுக்கு எப்பவுமே இருக்கிற படுக்கை கூட, அது படுக்கை எடுத்துட்டு வரா மாதிரி ஆதிசேஷன் கூட வர்றதுனால இது ஒன்றும் வித்தியாசமானது கிடையாது. இருவராய் வந்தார்கள் அப்படின்னு பார்க்குறேன். முன்னாடி வந்துட்டாங்க. நடந்து வரும்போது பார்க்குறேன், முன்னாடி வந்து நின்ற உடனே கையை பார்க்குறேன். கை வண்ணத்தை பார்த்த உடனே எனக்கு கண் அங்கேருந்து எடுக்க முடியல. சரி வாயை தான் பார்ப்போம்னு பார்த்தா தாமரை போல வாய். கண்ணை பார்க்குறேன், அதுவோ அரவிந்தம் புண்டரீகாட்சம் என்று பறந்து புடை பறந்து மிளிர்ந்து ஒளிகிற பெரிய கண்கள், தாமரை பூ போல. அரவிந்தம்னா தாமரை, தாமரை போல கண்கள். சரி பாதத்தை பார்க்கலன்னா அதுவும் அதே நேரத்தில் இருக்கு. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அவரை பார்த்த உடனே நான் போய் என்னவர் தான் தெரிந்தவரை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்த போதும் கூட அவருடைய தோற்றமும் பொலிவும் பார்க்க உடனே எனக்கு தேவர்களோ என்று அஞ்சி நின்று விட்டேன். இவ்வளவு எளிமையா என் கிட்ட வந்ததை விட்டுட்டேனே நீ தோழி, மனம் பேதலிச்சு போய் விட்டுட்டேனே என்று புலம்புகிறாளாம் தலைவி. மை போன்ற கருத்த நிறமும் நறுமணமும் கொண்ட முடி கற்றை அடர்ந்த கூந்தல் பிடரியில வந்து விழுது.
அப்படி இரு பக்கங்களையும் ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடிய மகர குண்டலம், காதல போட்டு குண்டலமானது இவர் நடக்கும்போது, கையை வீசி நடக்கும்போது, தலை ஆடும் போது இது ஆடுது ரெண்டு பக்கம். அம்பு செலுத்துவதையே தொழிலாக கொண்ட வில் எப்போதுமே ரெடியா இருக்கும் ராமர்கிட்ட. வில் எடுக்கிறாருனாலே அம்பு போகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய, தயார் நிலையில் இருக்கக்கூடிய வில்ல ஒரு கையில் பிடிச்சிட்டு இருக்கார். இப்படி நின்று கொண்டிருக்கிறதா திருமணங்கொல்லை என்கிற இடத்திலே ஒருபோதும் என்னை பிரியாதிருந்தவரை லக்குவணனோடு வந்தார்கள். அதை ஏற்கனவே சொன்னோம். அவர் பாய், அவர் தான் படுக்கை, அவருக்கு அவர் தான் சிங்காசனம். அதனால் அவர் பிரிஞ்சு இருக்கிறது இல்லை. அதனால தனிமை என்பது படுக்கையாக இருக்கிற பொழுது கணவன் மனைவி இருப்பதை பற்றி படுக்கைக்கு என்ன இருக்கிறது. அதுபோலதான் லக்குவணனுக்கு எந்த விஷயத்திலும் எப்படி பெருமாள் இருந்தாலும் அந்த இடத்திலே அவருடைய அந்தரங்கமான கைங்கரியம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அவர் வருகிறார். அதனால் ஆழ்வார சொல்றார், அவர் படுக்கையோட தான் வந்தார். வீரம் இருக்கு, அதே நேரத்தில் சிங்காரமும் இருக்கு, காதலும் இருக்கிறது, வீரமும் இருக்கிறது. நரநாராயணர்களை போல வந்தார். வைணவ உரையாசிரியர்கள் சொல்லுகிற போது இருவராய் வந்ததற்கு கையும் வில்லுமாய் வந்தார் என்பது ஒரு பொருள். லக்ஷ்மணன் ராமபிரானுக்கு வழக்கை, எனவே எப்போதுமே அவர்கள் இருவரும் பிரியாதவர்கள். விசிஷ்டாத்வைத கொள்கையை சொல்கிற பாசுரம் என்று ஆழ்வார்கள் அனுபவிக்கிறார்கள். ஆன்மாவும் பரமான்மாவும் அதனதுடைய நிலை குலையாமல் இருவராய் நிற்கும் நிலை என்று விசிஷ்டாத்வைதத்தினுடைய உன்னதமான கொள்கையை எடுத்துச் சொல்கிற பாசுரம். இங்கே என்பது நாம் இருவரும் ஏற்கனவே இங்கே திருமணங்கொள்ளை என்ற திருவிடந்தையை இருந்திருக்கிறோம். இந்த இடத்துல தான் திருமங்கை ஆழ்வார் திருமணங்கொள்ளை என்கிற திவ்யதேசத்தை தான் திருமங்கை ஆழ்வார்க்கு அஷ்டாட்சரம் உபதேசிக்கப்பட்டது. ஓம் நமோ நாராயணா என்பதை உபதேசமாக பெற்றுக்கொண்ட இடம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று பாதாதி கேசம்னு வர்ணிக்கணும், தலையிலிருந்து காலிலிருந்து தலை வரைக்கும், இல்லை கேசாதி பாதம்னு தலையிலிருந்து கால் வரைக்கும். ஆனால் இப்படி வர்ணிக்காம மாற்றி மாற்றி வர்ணிக்கிறாங்கன்னா அவருடைய நிலைமை எவ்வாறு இருக்கு, எதை பேசுறது எதை பேச முடியலன்னு தெரியல. அதனால அவர் வர்ணனையே வந்து அவருடைய இயல்பின் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதனால முதல்ல தலைமுடியை சொல்றா, பின்னாடி காதுல இருந்து சொல்றா, அப்புறம் கையை பற்றி சொல்றா, வாயை பற்றி சொல்றா, கண்ணை பற்றி சொல்றா, இப்படி சொல்லணும். வரிசையான மாற்றி மாற்றி பேசுறாளேன்னா அவளுக்கு அவளுடைய நிலையிலே இல்லை. ஏன் இல்லைன்னா கை கட்டின பெருமாளை விட்டுடுமே என்ற தவிப்பு. பிரிந்திருந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் முதலிலே ஒருவனை ஒருவர் காண வேண்டும் என்ற ஆசை வரும். அந்த ஆசை என்ன ஆகும்னா அளவுக்கு மீறி கலந்து போனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலிங்கனம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை வரும். ஆலிங்கனம் முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் கூடி கலக்க வேண்டும் என்று எண்ணம் வரும். இப்படியாக படிப்படியாக முதல் 10 பாசுரத்துல பரத்துவத்தை கருதி அவள் அப்படி அமைந்திருக்கிறது, சுவையாக இருக்கிறது என்று பள்ளத்துறையார் சொல்கிறார். அவனை நேருக்கு நேர் கண்டும் அவனுடைய பிரதாபத்தையும் அவனுடைய வீரத்தையும் அழகையும் கண்டவுடனே நம்மால் இவனை அடைய முடியுமா என்பதற்காக மயங்கி நின்றாளாம் தலைவி. இங்கே ராமனை பார்த்த சீதையினுடைய நிலைமையை தன்னுடைய வாயிலாக பேசுகிறார் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அழகான பாசுரம். பெருமாளை அனுபவித்து பெருமாள் எதிரே நேர வருகிற போது அவரோடு கூட முடியாமல் அவளை விட்டு பிரிந்து விட்டோமே என்று எண்ணுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மைவண்ண நறுங்குஞ்சி குழல்பின் தாழ மகரம் சேர் குழை இருபாடு இலங்கி ஆட எய்வண்ண வெஞ்சிலையே துணையாய் இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியும் அத்தே. அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென்று அஞ்சினோமே. காயேன வாச்சா மனசேந்திரிவா வித்யாத்மனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீம நாராயணாயேதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறை செயல்படுத்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.